அந்த அப்துல் ரஹ்மான் மேலே வந்து அவங்களோட முஸ்லீம் அமைப்புகளே வந்து புகார் தெரிவிக்குது. இவர் வந்து வெளிநாடுகளிலிருந்து சட்டவிரோதமாக பணம் வசூல் பண்ணுறாரு, அரசியல்வாதிகள் உங்களுடைய சிறுபான்மை ஓட்டு பிச்சைக்காக நீங்கள் வந்து அவங்கள தாஜா பண்ணிட்டு இருக்கலாம். இது நம்ம இருக்கிறது ஒன்றும் பாகிஸ்தான் கிடையாது, இல்லை அரேபிய நாடுகள் கிடையாது. அங்கே கூட வந்து ரொம்ப கடுமையாக இருந்துக்கிறாங்க. ஆனால் இங்கே என்ன செய்கிறாங்க, ஆனால் கூட உடனே தன்னுடைய அந்த மத முகமூடி எடுத்து காமிச்சிக்கிறாங்க. நான் யார் தெரியுமா, நான் யார் தெரியுமான்னு உடனே ஒரு 100 பேர் கூடிடுறாங்க. இந்த காவல்துறையும் பணிஞ்சு போகுது. சென்னையில் காவலர் ஒருத்தர்கிட்ட போயிட்டு புகார் கொடுக்க ஒரு முஸ்லீம் பெண்மணி போகிறாங்க. முகம் முழுக்க பர்தா மூடிட்டு போனதுனால அந்த காவலர் என்ன செய்கிறாரு, வந்திருக்கிறது பெண் தானா இல்லை ஆண் தானான்னு ஒரு சந்தேகம் இயல்பாகவே எல்லாருக்குமே எழும். இது வந்து திடீர்னு police station வர்றாங்களே வந்து உட்கார அதிகாரத்தோரணு உட்காரும் பொழுது அந்த அம்மையார் இப்படி உட்காரும்போது அவர் கேட்குறாரு, நீங்கள் வந்து பெண்மணி தானே, சரி எனக்கு அந்த பர்தாவை தூக்கி உங்க மூஞ்சை காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு முகத்தை காட்ட சொல்லி எப்படி என்ன முகத்தை காட்ட சொல்லுவேன் அப்படின்னு தகராறு பண்ணுறாங்க அந்த அம்மையார். ஏன்னா காவலருக்கு என்ன பயம்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே இந்த மாதிரி வந்து பர்தா அணிந்த ஆண்கள் வந்து நிறைய பேர் பிடிபட்டு இருக்காங்க காவலர்கள்கிட்ட. நம்மளும் பார்த்துருப்போம் நிறைய மாநிலங்களில். நம்ம தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா ஒரு காவல் நிலையத்தில் ஒரு ஆண் வந்து பர்தா வேஷம் போட்டு போய் உட்காந்தார் அப்படின்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர் பக்கத்துலேயே நடந்துருந்துச்சு. அப்போ இந்த மாதிரி சம்பவங்களால் பார்த்த ஒரு நபர் அவர். இது வந்து எந்த காவலர்னு கேட்க தான் திடீர்னு ஒரு பெண்மணி முன்னாடி உட்காந்து அதிகாரத்தில் உட்காராங்களே உங்க மூஞ்சை காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ காட்டுன்னு சொல்லும்போது அந்த அம்மையார் வந்து கோவப்படுறாங்க. ஒரு முஸ்லீம் வந்து நீங்கள் எப்படி பர்தா என்னுடைய மதத்தை நீங்கள் அவமானப்படுத்திட்டீங்க, என்னோட மூஞ்சி எப்படி நீங்கள் காட்ட சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மா கோவப்படுறாங்க. உடனே காவலர் சொல்கிறாரு, அம்மா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கம்மா, பெண் காவலர் வர சொல்கிறேன், நீங்கள் அவங்ககிட்ட உங்கள் முகத்தை காமிங்கம்மா, என்கிட்ட காமிக்க வேண்டாமா அப்படின்றாரு. இதில் தப்பு ஒன்றும் இருக்கிற மாதிரியே தெரியல. ஆனால் அந்த அம்மையார் வந்து இன்னும் கொஞ்சம் கோவம் அடைஞ்சு என்னை வந்து எப்படி நீங்கள் வந்து அடுத்தவங்ககிட்ட மூஞ்ச காட்ட சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு வெளியே வந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணோடனே வழக்கம் போல் இந்த இஸ்லாமியர்களுக்கு வந்து உடனே கூட்டம் கூடிடுறாங்க. கூட்டம் கூடி ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. ஆர்ப்பாட்டம் பண்ண உடனே காவலரை வந்து உடனடியாக வந்து பணி நீக்கம் செய்து காவல் உயரதிகாரிகள் வந்து உடனடியாக அவரை வந்து பணி நீக்கம் செய்கிறாங்க. இதெல்லாம் எவ்வளோ பெரிய வேதனையான வெட்கக்கேடான செயல். அந்த காவலருக்கு எவ்வளோ பெரிய மன உளைச்சலை கொடுத்துருக்கும். காவல்துறை வந்து அப்போ வந்து எப்படி வந்து இது செயல்பட முடியும் இவங்களால்? இப்படி வந்து நீங்கள் அடிக்கடி ஒரு நெருக்கடி கொடுத்துக்கிட்டே இருந்தால் எப்படி செயல்பட முடியும்? ஏன்னா சில போன வாரம் நம்ம வக்பு வாரிய தலைவர் அப்துல் ரஹ்மான் வந்துட்டு விசாரிக்க சென்ற உளவுத்துறை காவலரை வந்து அடிக்கிறாரு. அவரை போயிட்டு கையால் தாக்குறாரு, அவர் அசிங்கமாக திட்டுறாரு. இவ்வளோத்தையும் பொறுத்துக்கிட்டு அவர் வெளியே வரும்போது அவருக்கு அதே நிலைமை தான், நீ போய் அவர்கிட்ட மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அப்துல் ரஹ்மான் மேலே வந்து அவங்களோட முஸ்லீம் அமைப்புகளே வந்து புகார் தெரிவிக்குது. இவர் வந்து வெளிநாடுகளிலிருந்து சட்டவிரோதமாக பணம் வசூல் பண்ணுறாரு, சட்டவிரோத காரியங்களில் ஈடுபடுறாருன்னு சொல்லிட்டு ஒரு முஸ்லீம் அமைப்பே சொல்லுது. அப்படிப்பட்ட நபரை விசாரிக்க சென்ற உளவுத்துறை போலீஸை அந்த அப்துல் ரஹ்மான் அடிக்கிறாரு, வக்பு வாரிய தலைவர். அன்னைக்கு வந்து அவரை போய் மன்னிப்பு கேட்க சொன்னாங்க இதே காவல்துறையினர், காவல்துறை உயர் அதிகாரிகள். அதாவது இந்த மத சார்பற்ற அரசு, உலகமே உற்று நோக்கும் திராவிட மாடல் அரசு அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத வார்த்தை ஜாலங்கள் காட்டும் இந்த வாய் வார்த்தையில் மட்டும் அரசு ஆட்சி நடத்தும் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள, முக்கியமாக சொல்லப்போனால் நம்ம தமிழக பஞ்சாயத்துகளின் முதல்வரின் கட்டுப்பாட்டில் உள்ள காவல்துறை வந்து எவ்வளோ கேவலமாக நடந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா தன்னுடைய கடமையை சரியாக செய்த காவலரை பணியிடை நீக்கம் செய்வது என்பது வன்மையான கண்டனத்திற்குரியது. இது வந்து ஒவ்வொரு பொதுமக்களுக்கும் பயத்தை உருவாக்கும். இது நம்ம இருக்கிறது ஒன்றும் பாகிஸ்தான் கிடையாது, இல்லை அரேபிய நாடுகள் கிடையாது. அங்கே கூட வந்து ரொம்ப கடுமையாக இருந்துக்கிறாங்க. ஆனால் இங்கே என்ன செய்கிறாங்க, ஆனா ஊனா உடனே தன்னுடைய அந்த மத முகமூடி எடுத்து காமிச்சிக்கிறாங்க. நான் யார் தெரியுமா, நான் யார் தெரியுமான்னு உடனே ஒரு 100 பேர் கூடிடுறாங்க. இந்த காவல்துறையும் பணிஞ்சு போகுது. இதனால் என்ன ஆகும், நேர்மையான காவலர்களுக்கு மன உளைச்சலை தரும். இப்போ அந்த காவலர் செஞ்ச விஷயம் வேலை என்ன, ஏமா நீ பெண் தானே பார்க்கணும். ஏன்னா நம்ம சில வருடங்கள் முன்னாடி இந்த கோயம்புத்தூர் குண்டுவெடிப்பு நடந்துச்சு பார்த்தீங்களா? அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிஷான்ற ஒரு பெண்மணி வந்து முகமூடி போட்டு தான் சுற்றிட்டு இருக்கிறதா தகவல் இருந்துச்சு, மனித வெடிகுண்டுகளுடன். நம்ம அந்த சம்பவத்தால் கோயம்புத்தூர் வெடிகுண்டால் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். அந்த சம்பவம் தொடர்பாக அந்த பெண்மணி ஆயிஷான்ற பெண்மணி மனித வெடிகுண்டாக திரிகிறாள் என உளவுத்துறை போலீஸே சொல்லி இருந்துச்சு. அப்போ அதே போல் இன்னொரு சம்பவம் நடந்தால் இதே போல் உளவுத்துறை வந்து பெண்களை வந்து பார்த்தா கழட்டி பார்க்கக்கூடாது அப்படின்னு சொன்னால் எங்கே போய் முடியும் இது? நாளைக்கு நீங்கள் வந்து ட்ரெயினில் போகிறீங்க, இல்லை எங்கேயோ போகிறீங்கன்னா பர்தாவை கழட்டி பார்க்கக்கூடாது, பர்தாவை கழட்ட சொல்வது ஒரு குற்றம் அப்படின்ற போகிறது வந்து பார்த்திங்கன்னா இஸ்லாமிய நாடுகளோடு இல்லாத ஒரு விஷயம். ஏன்னா ஈரானில் வந்து பார்த்திங்கன்னா ஹிஜாப்க்கு பர்தாவுக்கு வந்து தடை பண்ணியிருக்காங்க. அப்போ இஸ்லாமிய நாடுகள், அதாவது குரானில் சொல்லாத ஒன்றை இங்குள்ள இஸ்லாமியர்கள் அது என்னமோ மதக்கடமை போல தூக்கி நிறுத்துவது என்பது காவல்துறையை மிரட்டி பார்க்கும் செயல். இந்த அரசாங்கம் மிரள்வது, அதுக்கு பயப்படுவது என்பது அரசியல் சிறுபான்மை ஓட்டுக்காக நீங்கள் பயப்படலாம். சிறுபான்மை ஓட்டுக்காக இந்த சொல்கிறாங்களே, முஸ்லீம் மசூதிக்கு வந்து 100 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்கோம், இன்னும் நிறைய சலுகைகள் அள்ளி தெளித்து கொண்டிருக்கிறார்கள். யார் அப்பம் விட்டு பணம்னே தெரியல. ஆனால் நீங்கள் வந்து அரசியல்வாதிகள் உங்களுடைய சிறுபான்மை ஓட்டு பிச்சைக்காக நீங்கள் வந்து அவங்கள தாஜா பண்ணிட்டு இருக்கலாம். ஆனால் கடமை செய்யும் காவலரை கண்டிப்பது, தண்டிப்பது, மன்னிப்பு கேட்க சொல்வது, பணியிடை நீக்கம் செய்வது என்பது வெட்கக்கரமானது, வேதனைக்குள்ளானது. இதை வந்து சாதாரண எந்த ஒரு தேசப்பட்டுள்ள மனிதனும் அதை என்ன சொல்லுவாங்கன்னா, எங்கள் கோபால்ஜி சொல்லுவார், நாட்டை காவல் காக்கும் தெய்வம் வந்து இராணுவ வீரன்னா, ஊரை காவல் காக்கும் தெய்வம் வந்து காவல் தெய்வங்கள் வந்து காவல்துறையினர்ன்ட்டு. அந்த காவல்துறையினரை வந்து நீங்கள் வந்து ஒரு இன்னலுக்கு உள்ளாக்குவது என்பது காவல் தெய்வங்களை இழிவுபடுத்துவது. நம்மை காக்கும் தெய்வங்களை வந்து காவலர்களை வந்து நீங்கள் போற்றி போற்றி புகழவில்லை, புகழாற்றலும் பரவாயில்ல, புகழவில்லை என்றாலும் பரவாயில்ல, கடமை செய்யும் காவலர்களை தண்டிக்காதீர்கள். இது மக்களுக்கு வந்து பெரிய ஒரு அச்சத்தை கொடுக்கும், சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்கும் என்பதை திராவிட முன்னேற்ற கழக அரசு புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி.